FJ திரும்பவும் அவனோட ரவுடித்தனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட செல்ல புள்ளல்ல இந்த பொறுக்கி என்னதான் கேவலமான வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணாலும் வீக்கெண்ட் வர VijaySethupathi அதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாரு. ஆமா தானாங்க, FJ பொறுத்தளவுல Viyana வை எந்த அளவு அசிங்கப்படுத்தினார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே திவாகரை வெட்டிடுவேன்னு சொன்னதா இருக்கட்டும், பல இடங்கள்ல எல்லாரையுமே மார்க் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாமே கேவலத்தின் உச்சகட்டமா இருந்துச்சு. இதுக்கு எதிராக VijaySethupathi எந்த இடத்துலயுமே கேள்வி கேட்டதில்லை. அதனாலேயே எஃப்ஜேக்கு திமிர் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வேலையை இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் உன்னை அடிச்சுட்டு வெளியே போறதுக்கு கூட நான் தயாரா தாண்டா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டல் விடுக்கும் தோணியில பேசியிருக்கான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது திவாகரை பொறுத்தளவுல நான் ஒரு நடிப்பு அரக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கொலையா கொண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பல இடங்கள்ல அவர் பண்றது நமக்கு இரிட்டேட் தான் ஆகுது. அது மட்டும் இல்லாம திவாகர் தொடர்ந்து வினோத்தை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல இருந்தே பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். அவரை பொறுத்தளவுல வினோத் வந்து தகுதி இல்லாத ஒரு நபர், அவர் அந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு, அதனால அவருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான பார்வை கொண்ட ஒரு நபர் தான் திவாகர். தொடர்ந்து வினோத்தை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. வீக்கெண்ட் எபிசோட்லயும் இதை தான் பண்ணாரு. அந்த இடத்துலயும் திவாகருக்கு தான் சொம்பு தூக்குனாரு VijaySethupathi. இன்னைக்கு திவாகரோட ஆட்டம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. வினோத் என்ன பண்ணாலும் என்னதான் டார்கெட் பண்றாரு, என்னதான் கேலி கிண்டல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இவரா நினைச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. உண்மையாவே ஸ்டார்டிங்ல அப்படிதாங்க நடந்துச்சு. வினோத்தா இருக்கட்டும், Kamurudin ஆ இருக்கட்டும், எந்த இடத்துலயுமே திவாகரை டார்கெட் பண்ணி இமிடேட் பண்ணியோ எதுவுமே பண்ணல. ஆனா திவாகர் வந்து அவங்க நார்மலா பண்ணிக்கிட்டு இருக்கிறது கூட என்னதான் கேலி கிண்டல் பண்ணி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னதான் கேமரா கிட்ட தப்பா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. நான் செய்யாத பழியை என் மேல போட்டுட்டல, நான் செய்யறேன்டா அப்படிங்கிற மாதிரி வினோத்துமே வீம்புக்கு இறங்குறாரு. திவாகர் எங்க கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணாலும் இவர் போய் இடையில குறுக்க போறது இப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் நடக்குது. அதே மாதிரியே திவாகரை பொறுத்தளவுல ஆ ஊனா சட்டையை கலத்திட்டு நான் ரீல்ஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி பண்றதெல்லாம் பாக்குற நமக்கே முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி ஒரு கட்டத்துல அவர் ட்ரெஸ்ஸை கலத்திட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வார தலையா இருக்கிற பிரவீன் வந்து Bigg Boss கூப்பிடுறாரு, யூனிஃபார்ம் போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு. ஆனா திவாகர் வந்து வர்றதுக்கு மறுக்கிறாரு. வர்றதுக்கு மறுக்கிறது இல்லைங்க, பிரவீன் சொல்றது காதுலயே கேட்காத மாதிரி நின்னுகிட்டு இருக்காரு. பிரவீன் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஒரு பத்து பதினஞ்சு தடவை கூப்பிட்டுருப்பாரு. இருந்தாலும் திவாகர் காதுலயே விழாத மாதிரி கேமராவை பார்த்து பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பிரவீன் வந்து என்னையா இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ யூனிஃபார்ம் போட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி கேமராவை மறைக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில தள்ளு முள்ளு ஏற்படுது. அது பெரிய வாக்குவாதமா போகுது. பிரவீனுக்கு லைட்டா அடியும் பட்டிருக்குது. இந்த இடத்துக்கு வர்ற கனியை பொறுத்தளவுல, ஆனா நீங்க என்ன வேணாலும் நடிச்சுக்கோங்க, அதே நேரத்துல இந்த ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டு நடிக்காதீங்க. இந்த நிகழ்ச்சியை எவ்வளவு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க எப்படி ட்ரெஸ்ஸை கலத்திட்டு நடிக்காதீங்க, நார்மலா நடிங்க, எப்படி வேணாலும் நடிங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டு நிக்காதையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு உதாரணமா ஜட்டி போட்டுட்டு யாராவது நடிச்சா நீங்க ஏத்துப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல அதை நான் ஏத்துக்க மாட்டேன், நான் என்ன ஜட்டி போட்டா நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்கிறாரு. இப்படி ஒரு கலகலப்பு வருது. அதுக்கப்புறமா பல பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் பிரவீனுக்கும் திவாகருக்கும் என்ன சண்டை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. எப்பவும் போலவே சபரி வந்து திவாகருக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் திவாகர் வந்து கனியை டார்கெட் பண்ண தொடங்கிட்டாரு. அதாவது கனி இப்படி பேசிட்டாங்க, ஜட்டி போட்டா நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் சட்டையை கழுத்தி போட்டு தான் நடிச்சேன், இதை பார்த்து மக்கள் கெட்டு போயிருவாங்க அப்படின்னா கனியுமே Bigg Boss வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லா ஆண்களையும் கட்டி பிடிச்சிட்டு தானே இருக்காங்க, அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாரு. உடனே FJ பொறுத்தளவுல இதெல்லாம் அநாகரிகமான பேச்சு, உன்னை அடிச்சு போட்டுட்டு கூட நான் வெளியே போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. தலைவா ஓகே, இதே எஃப்ஜேயும் சபரியும் திவாகருக்கு என்னங்க அட்வைஸ் கொடுத்தாங்க? அண்ணன் உங்களை பொறுத்தளவுல பெண்கள் கிட்ட முத்தம் கொடுக்குற மாதிரி கையை பிடிக்கிற மாதிரிலாம் ரீல்ஸ் பண்ணாதீங்க, வெளியே இருந்து பாக்குற மக்களுக்கு தப்பா இருக்கும், நீங்க பண்றது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணீங்களே. திவாகர் யாரையும் வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி என் கூட ரீல்ஸ் பண்ணியோ எனக்கு முத்தம் கொடுத்தே ஆகணும்னோ சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது நடிப்புல இதெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி அரோரா பல இடங்கள்ல இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களோட கேரக்டர் தப்பா பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இருந்தாலும் அவங்க அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்கு உங்களுக்கு தப்பா படுது? உங்களுக்கு அது தப்பா படும்போது Kani ஆண்களை கட்டி பிடிக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதுலயும் தப்பு எனக்கு தெரியலையே. நீங்க ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற மாதிரி பொதுப்படையா யோசிச்சீங்க அப்படின்னா நீங்க திவாகருக்கு அந்த அட்வைஸை கொடுத்துருக்க மாட்டீங்க. நீங்களே திவாகர் மனசுல அப்படி ஒரு எண்ணத்தை விதைக்கிறீங்க. அண்ணன் நீ ஒரு பெண் கிட்ட ரொம்பவே நெருக்கமா பேசி பழகுறது முத்தம் வாங்குறதெல்லாம் வெளியே இருந்து பார்க்கும்போது அசிங்கமா தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் சொல்றீங்க. எப்ப நீங்க சொன்ன மாதிரியே தானப்பா கனியும் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப கனியும் அசிங்கமா தானே வெளியே தெரிவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சபரிக்கா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் ரெண்டு பேரும் பொங்கிடுறானுங்க. அடிச்சுட்டு வெளியே போறதுக்கு கூட நான் தயாரா தாண்டா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு FJ பேசுறாரு. இதுல எந்த சைடு நியாயம் பேசுறது அப்படிங்கிறதே தெரியலங்க. எல்லாமே குப்பை தான். Bigg Boss வீட்டுக்குள்ள இப்போதைக்கு இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாமே குப்பை தான். அதுல யாருக்குமே சப்போர்ட்லாம் பண்ண முடியாது. எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தாங்க உங்ககிட்ட கேட்கணும். திவாகர் பெண்கள் கிட்ட பேசுறது பழகுறது வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியுதுன்னா Kani சபரியும் எஃப்ஜேயும் கட்டி பிடிக்கிறது தப்பா தானே தெரியும். இதுல திவாகர் சொன்ன எனக்கு தப்பா தெரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள கனியோட குரூப்பிசம் வேற லெவல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கனிக்கு எதிராக யாரு பேசினாலும் அவங்கள அட்டாக் பண்றதுக்கு எப்பவுமே வேட்டை நாய்கள் மாதிரி எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் தயாரா இருக்கிறாங்க. அவங்கள கடிச்சு கொதறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட இந்த குரூப்பிசம் கேமை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.